Your Excellency, our beloved Apostolic Nuncio, your presence among us is a most delightful blessing. In your person, we feel the presence of the Holy Father among us, for which we are most grateful. Thank you for taking the time and effort to spend the day with us and for celebrating a beautiful Holy Eucharist with us. இந்திய ஆயர்கள் பேரவை, இந்திய லத்தீன் ஆயர்கள் பேரவை இவைகளின் துணைத் தலைவராகவும் தமிழக ஆயர் பேரவையின் தலைவராகவும் நம்முடன் இருக்கும் சென்னை மயிலை பேராயர் Most Reverend Doctor George Antonysamy அவர்களுக்கும் மற்றும் இன்று இங்கு வருகை தந்து திருப்பலி ஆற்றி இந்நாளை சிறப்பிக்கும் அனைத்து ஆயர்களுக்கும் அருட்தந்தையருக்கும் மனமார்ந்த நன்றிகள். மேன்மைமிகு கர்தினால் லூர்துசாமி அவர்கள் பிறந்த நூற்றாண்டை சிறப்புடன் நினைவு கூர்ந்திட விரும்பி ஆர்வமுடன் மிக சிறப்பாக நடத்தி வரும் நம் பாசமிகு பாண்டிச்சேரி கடலூர் பேராயருக்கும் அவருடன் திட்டமிட்டு உழைத்த அருட்தந்தையர்களுக்கும் மற்ற அனைவருக்கும் கர்தினால் குடும்பத்தின் பெயரால் எங்களின் அன்பு தோய்ந்த நன்றிகள். அருட்சகோதரிகள், அருட்சகோதரர்கள், குறிப்பாக சபை, மாநில தலைமை நிலையினர் மற்றும் பொதுநிலையினரின் பிரசன்னமின்றி திரு அவை நிகழ்வுகள், அதுவும் கர்தினால் லூர்துசாமியின் நினைவு முழுமை பெற முடியாது. பாசமுடன் இங்கு வந்துள்ள அனைவருக்கும் அவர் மொழியில் மெத்த நன்றி. உறவினர்கள் அனைவருக்கும் அவர் மொழியில் கட்டி முத்தங்கள். பெத்தி செமினரி பள்ளி வளாகம் கர்தினாலின் வாழ்வில் ஒரு தனி இடம் பெற்றது. அவர் இங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்ட பின் நான் இங்குதான் ஆயராக பிறந்தேன் என்றார். இரண்டாயிரத்து பதினாலில் அவருக்கு பல்லாயிரக்கணக்கோர் இறுதி மரியாதை செலுத்திய இடமும் இதுவே. இன்று அவரது பிறந்த நூற்றாண்டை சிறப்பிக்கும் இடமாகவும் இது அமைந்துள்ளது. இதை நிறைவாக்க உழைத்த அனைவருக்கும் நன்றிகள். கர்தினால் லூர்துசாமி பனிரெண்டு பிள்ளைகளில் ஒருவராக பிறந்தார். அதில் அவரது ஒரு தங்கை என் தாயை தவிர மற்றவர்கள் இறைவனிடம் சென்று விட்டார்கள். அம்மாவுக்கு இப்பொழுது தொண்ணூற்றி ஆறு வயது. கர்தினால் மாமா கடலூரில் இள இளம் குருமடத்திலும் அம்மா அங்கு ஆசிரியை பயிற்சி பள்ளியிலும் படிக்கும் பொழுது இருவரும் ரயிலுக்கு வீட்டில் செல்லுகையில் நிறைந்திருந்த ரயில் பெட்டியில் ஒதுங்கி கதவில் சாய்ந்து பயணம் செய்த தன் தங்கை ஓடும் ரயிலிலிருந்து வெளியே விழுந்துவிட்ட நிலையில் சங்கிலியை இழுத்து ரயிலை நிறுத்தி இருட்டில் ஓடிச் சென்று நன்கு அடிபட்டிருந்த தங்கையின் இரத்த இழப்பை அவர் முதல் உதவி செய்ததன் மூலம் நிறுத்தி மற்றவர்கள் உதவியுடன் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று காப்பாற்றியதால் தான் அத்தங்கையின் மகனாக இன்று நான் பேச முடிகிறது.
அது மட்டுமின்றி கர்தினால் மாமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றிலும் மற்றும் இரண்டாயிரத்தி மூன்றிலும் ரோமில் மருத்துவமனையில் இருந்தபொழுது அவருடன் ஒரு சில வாரங்கள் இருந்து அவருக்கு தேவையானவற்றை செய்திடவும், இறுதி பத்து ஆண்டுகள் அவருடன் பயணிக்கவும், அவரது எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள், தொண்ணூறாவது பிறந்த நாள், குருத்துவ அறுபது ஆண்டு நாள், ஆயர் திருநிலைப்பாட்டின் ஐம்பதாம் நிறைவு நாள், கர்தினாலான இருபத்தி ஐந்து ஆண்டு நிறைவு மற்றும் மண்ணக வாழ்வின் இறுதி நாட்களில் உடனிருந்தது இறைவன் எனக்கு அளித்த தனிப்பட்ட வரமாகும். கடவுளின் செயல்கள் போற்றப்படுபவைகளே. இறைவன் கர்தினால் லூர்துசாமி அவர்கள் வழியாக தமிழக இந்திய திரு அவைகளுக்கும் உலகளாவிய திரு அவைக்கும் அபரிவிதமாக ஆசீர்வதித்துள்ளார். உதாரணமாக அவர் இறை இசையில் அதிகம் ஆர்வம் கொண்டவராக இன்றும் பிரபலமாக நம்மை பக்தியில் பரவசிக்கும் பாடல்களையும் அவைகளுக்கான இசைகளையும் அமைத்தார். உதாரணமாக, ஆண்டவர் எனது நல்லாயன், அலையொளிர் அருணனை அணிந்திடுமா, சுந்தர ஜோதி வந்திருளாயா போன்ற பாடல்களை உருவாக்கினார். இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தில் முப்பத்தெட்டு வயது ஆயராக பங்கேற்று பலராலும் போற்றப்பட்ட சொற்பொழிவாற்றி அத்திருசங்கத்தின் பதினாறு ஆவணங்களையும் வெகு விரைவில் பல மொழிகளில் மொழிபெயர்த்து அத்தீர்மானங்களை பெங்களூரில் நடைமுறைப்படுத்தி அகில இந்திய ஆயர் பேரவையின் வழிபாட்டுக் குழுவின் தலைவராகவும் இருந்து அதை இந்தியா முழுதும் செயல்படுத்த அயராது உழைத்தார். இரண்டாம் வத்திக்கான் சங்கம் டிசம்பர் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிந்தது. பெங்களூரில் நம் மறை மாநிலத்தைச் சேர்ந்த குருவும் கர்தினாலுடைய இளைய சகோதரரான உலகறிந்த இறையியல் நிபுணர் ஃபாதர் டி எஸ் அமலோற்பவதாஸ் அவரை முதல் இயக்குநராக இந்திய ஆயர் பேரவையின் முடிவுப்படி அமைத்து தேசிய விவிலிய மறைக்கல்வி திருவழிபாட்டு மையத்தை அமைத்து அது பிப்ரவரி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இருந்து முழுமையாக இயங்கச் செய்தார்கள். அவரது தொலைநோக்கு பார்வையாலும் முழு முயற்சியாலும் பெங்களூரில் உள்ள செயின்ட் பீட்டர்ஸ் செமினரியும் தர்மாரம் காலேஜும் பாண்டிஃபிக்கல் இன்ஸ்டிடியூட்டாகவும் இந்தியாவில் எண்ணற்ற துறவற சபைகள் திருத்தந்தையின் அங்கீகாரம் பெற்ற சபைகளாகவும் உயர்த்தப்பட்டன. மறைபரப்பு பணி பேராயத்தின் செயலராக இருந்தபொழுது உலகளாவிய திரு அவையில் இருந்த சுமார் மூன்றாயிரம் மறை மாநிலங்களில் ஆயிரம் மறை மாநிலங்கள் பேராயர் லூர்துசாமி கண்காணிப்பிலும் பொறுப்பிலும் இருந்தன. அவை அனைத்தையும் கட்டி காத்து அவைகள் வளர்ந்திட, அவைகளின் பணிகள் சிறந்திட வழிகாட்டியாகவும் உறுதுணையாகவும் இருந்தார். இவை தொடர்பாக நூற்று பத்து நாடுகளுக்கு தனியாகவும் பல நாடுகளுக்கு திருத்தந்தையோரோடும் பயணம் செய்தார்.
அப்போதைய கர்தினால் ராட்சிங்கர், பிற்கால திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் மற்றும் பலருடன் சேர்ந்து பத்து ஆண்டுகள் அயராது உழைத்து திரு அவையின் மறை கல்வியை Catechism of the Catholic Church தயாரித்தார்கள். கீழை திரு அவையின் தலைவராக பொறுப்பேற்ற பொழுது அவருக்குள்ளிருந்து பொங்கி பெருக்கெடுத்த இறையருள் அவர் வசம் ஒப்புவிக்கப்பட்ட கடினமான பணியை மிகவும் சிறப்பாக செய்திடவும் வணக்கத்திற்குரிய அவைகளை திறம்பட வழிநடத்தவும் ஆற்றல் தந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று முதல் தொண்ணூற்றி ஆறு வரை அவர் கர்தினால் திருத்தொண்டராக திருத்தந்தை ஆண்டிற்கு இருமுறை ஊருக்கும் உலகிற்கும் வழங்கும் செய்தியின் பொழுது அவரது வலதுபுறம் இடம்பெற்றிருந்த முதல் ஆசிய மற்றும் இந்தியராக திகழ்ந்தார். அன்னை தெரேசாவின் அடக்க சடங்கில் கலந்து கொள்வதற்கு தன் சட்டப்பூர்வமான பிரதிநிதியாக திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் கர்தினால் லூர்துசாமி அவர்களை நியமித்து அனுப்பி வைத்தார். கர்தினால் லூர்துசாமியின் ஆலோசனைப்படி கேரளாவில் உள்ள திருச்சூர் வியாகுல அன்னை பேராலயத்தில் ஆரம்பிக்கப்பட்ட பர்பச்சுவல் அடரேஷன் சாப்பலில் தினமும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஆராதனையும் கன்ஃபெஷன்ஸும் செய்து வருகிறார்கள். இதுபோன்று இன்னும் எண்ணற்ற கொடைகளும் சாதனைகளும் உண்டு. On twenty-fourth September two thousand two, the cardinals and bishops of the Congregation for Causes of Saints, after hearing the report of Cardinal Lourdusamy, the proposer, unanimously recognized the servant of God, Mother Teresa of Calcutta, practiced the theological, cardinal, and annexed virtues to a heroic degree, paving the way for the Church to recognize our beloved mother as Blessed Teresa of Calcutta. கர்தினால் லூர்துசாமியின் புன்னகை பூத்த முகம், சுறுசுறுப்பு, நகைச்சுவை கலந்த பேச்சு இவைகள் அவரது எளிமையையும் சாதாரண மக்கள் மீது அவர் வைத்திருந்த அன்பையும் எத்தகைய சூழ்நிலைகளிலும் அவர்களோடு இணைந்து இருக்கும் அவரது இயல்பும் புனிதம் நிறைந்த வாழ்க்கையும் அவர் திரு அவைக்கு ஆற்றிய முடிவில்லாத ஈடு இணையற்ற கடின உழைப்பும் மறக்க முடியாதவை. மற்றவர்களின் பார்வையில் கர்தினால் லூர்துசாமி. இருபத்தி ஆறு ஆண்டு காலமாக ஒருங்கிணைந்து திரு அவைக்காக உடன் உழைத்த திருத்தந்தை புனித இரண்டாம் அருள் சின்னப்பர் கூறியது: இப்போது நாங்கள் மிக சுருக்கமாக உங்களது வாழ்வை உற்று நோக்கும் போதும் நீர் எட்டிய இலக்குகளை குறித்து காணும் பொழுதும் நீங்கள் எங்களுடன் இணைந்து இறைவனுக்கு நன்றி செலுத்துவதில் ஆச்சரியம் ஏதுமில்லை அல்லவா?
புனித அன்னை தெரேசா அவர் தலைமை பீடத்தின் இறை மக்களுக்கு மறைபணியாற்றுவதற்கான குழுமத்தின் செயலராகவும் பாண்டிபிக்கல் மிஷன் பணிகளுக்கு உதவி செய்யும் சங்கங்களின் தலைவராகவும் இருந்தபொழுது மேன்மை மிகு சைமன் கர்தினால் லூர்துசாமி அவர்கள் எங்கள் சபைக்கு செய்த அனைத்திற்காகவும் நாங்கள் அவருக்கு ஏராளமான நன்றி கடன்பட்டுள்ளோம். எங்கள் மேன்மை மிகு கர்தினால் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட். கர்தினால் லூர்துசாமியின் கடின உழைப்பு, அதற்கேற்ற அவரது ஆற்றல், அவர் எப்போதும் சுறுசுறுப்பாகவே இயங்கிக் கொண்டிருப்பார் என்றும் இரவில் நெடுநேரம் விழித்திருந்து பணி செய்வார் என்றும் எனக்கு தெரியும். அவருடன் நான் நெருங்கி பழகும் போதும் தனிப்பட்ட விதத்தில் அவரை அறிந்து கொண்ட போதும் நான் அவரை ஒரு இறை மனிதராக கண்டுணர்ந்தேன். அவரிடத்திலிருந்து வெளிவந்து ஒளிர்ந்த பரிவு, அமைதி, அவர் அனுபவித்து வந்த உள்ளார்ந்த மன அமைதி ஆகிய அனைத்திற்கும் மூல காரணமாக இருந்தது அவர் மூவரு இறைவனோடும் கொண்டிருந்த ஆழ்ந்த ஆன்மீக அனுபவமும் ஒன்றிப்பும் தான் என்பதை அறிந்து கொண்டேன். எங்கள் வணக்கத்திற்குரிய சகோதரரே, நாங்களும் அகில உலக திரு அவையும் உங்களை குறித்து பேருவகை கொண்டு உங்களை மிக மிக உயர்வாக உயர்த்தி பிடிக்கிறோம். இதற்கு மேல் உங்களை பாராட்டுவதற்கோ எங்களது ஆழ்ந்த நன்றியை வெளிப்படுத்தும் வகையில் மேலும் கூற வேண்டியதற்கோ அவசியமில்லை. பேராயர் சால்வத்தோர் பெனாக்கியோ மேன்மைமிகு கர்தினால் அவர்கள் விசுவாசத்திற்கும் தொண்டுக்கும் என்றும் ஒளிரும் சான்றாக விளங்கினார். இந்திய திரு அவைக்கும் உலகளாவிய திரு அவைக்கும் ஒரு தலை சிறந்த மகனாக விளங்கினார். கர்தினால் லூர்துசாமி தாய் திரு அவைக்காக மிகுந்த உற்சாகத்துடன் பணியாற்றியவர். தேவையில் உள்ள அனைவருக்கும் உதவிக்கரம் நீட்ட எப்போதும் தயாராக இருந்தவர். அவர் தனது ஆழ்ந்த நட்பினால் எனக்கும் என் குடும்பத்திற்கும் சபைக்கும் பங்கிற்கும் மறை மாநிலத்திற்கும் கௌரவத்தையும் மதிப்பையும் அளித்தவர் என எண்ணற்றோர் கூறுவதுண்டு. எப்போதும் அவர் உயிரூட்டம் உள்ளவராகவும் எளிமையானவராகவும் இருந்தார். நம் அனைவருக்கும் முன் உதாரணமாக விளங்கியவர் அவர். கர்தினால் லூர்துசாமியின் வாழ்விலிருந்து நாம் கற்றுக்கொண்டு கடைபிடிக்க வேண்டியவைகள் பல உண்டு. ஆழ்ந்த ஆன்மீகம் அவரது வாழ்வின் அடித்தளமாகவும் அதுவே அவரது செயல்களை முழுமையாகவும் வழிநடத்தியது. இறைவன் அருளுக்கு மேல் அருளை அவர் மீது பொழிந்த நிலையில் தனது முழு முயற்சியையும் சேவையையும் தனது பங்காக அளித்து அதை ஒளிர செய்தார். அன்றாட வேலைகள் முடியும் வரை இரவு பகல் வேறுபாடு இன்றி உழைத்ததினால்தான் இன்று இடைவிடாது திரு அவைக்காக, இறை அரசிற்காக உழைத்த இறை மனிதர் என்று திகழ்கின்றார். செவ்வனே திருந்தச் செய் என்பதற்கு ஏற்ப அவர் பள்ளியில் டபுள் ப்ரமோஷன் அடைந்ததும், பாண்டிச்சேரியில் குருவாக இருந்தபொழுதும், ரோமையில் முனைவர் பட்ட படிப்பில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றதும், ஆயராக பெங்களூர் மறை மாநிலத்தை சிறப்பான மறை மாநிலமாக உயர்த்தியதையும், உலகளாவிய மறைபரப்பு பணியை அவர் ஆற்றிய விதமும், கீழை திரு அவைகளுக்கு அவர் பொழிந்த பாசமும் கரிசனையும் வழிகாட்டியதும் அன்றும் இன்றும் வியக்கத்தகும் வண்ணம் இருக்கின்றன. கர்தினால் அவர்களின் வாழ்வில் விரும்பியது எல்லாம் கிடைக்கவில்லை என நான் இன்று சான்று பகர்கின்றேன். அவரது unconditional obedience to superiors earned him a lot of respect, and God blessed it most abundantly. கர்தினால் லூர்துசாமியின் விருந்தோம்பல் பற்றி அவர் ரோமையில் படிக்கச் சென்ற அருட்பணியாளர்களையும் திரு அவை பணி பொருட்டு உலகெங்கும் இருந்து வரும் ஆயர்களையும் திருப்பயணமாக வரும் அனைத்து மக்களையும் அன்புடன் உபசரித்து அவரவர்க்கு தேவையானவற்றை இன்முகத்துடன் செய்து மகிழ்வித்ததை அனைவரின் நினைவில் அழியாத இனிய அனுபவங்களாக திகழ்வதை ஒரு புத்தகமாகவே எழுதலாம். அதை அனுபவித்த பலனடைந்தவர்கள் பலர் இன்னும் தமிழக ஆயர்களாகவும் துறவற சபை தலைமை நிலையிலும் மற்ற வகையிலும் பணிபுரிகிறார்கள். கர்தினால் அவர்கள் மனித குணங்களில் மிக உயர்ந்த நேர்த்தியான குணங்களை கொண்டவராயிருந்தார். அவர் சந்தித்த ஒவ்வொருவரையும் அவருக்கு மிகவும் முக்கியமானவர்களாக உணரச் செய்தார். அதோடு அவர் அவர்களுக்கு மாத்திரமே உரியவராக உள்ளவராக இருக்கும் உணர்ச்சியை இயற்கையாக உருவாக்கினார். அவர் ஒவ்வொருவரிலும் இறைவனை கண்டார் எனில் அது மிகையாகாது. இல்லையெனில் இறைவனால் வானளவிற்கு உயர்த்தப்பட்ட இவர் ஏன் நம்மில் சிறியவர்க்கும் எண்ணற்ற சேவை பணிவிடை செய்து அவருக்கு வந்த ஒவ்வொரு கடிதத்திற்கும் பதில் எழுதி இறை அன்பை பராமரிப்பை இரவு பகலாக வெளிப்படுத்த வேண்டும். ஆங்கிலத்தில் சொல்வார்கள், busy people always find time for everything. இதுவும் கர்தினாலின் வாழ்வில் உண்மையாயிருந்தது. கர்தினால் லூர்துசாமி ஒரு அமைதியான மென்மையான இரக்க குணம் கொண்ட அருட்தந்தையாக, ஆயராக, கர்தினாலாக இருந்தார். அவர் உண்மையாகவே கிழக்கிலிருந்து ஒளிர்ந்து வந்த ஒளியாகவே திகழ்ந்து ரோம் நகரில் பணியாற்றினார். மேலும் அவர் எங்கெங்கும் சென்று வந்தாரோ அந்த நாடுகளிலெல்லாம் ஒளிரச் செய்தார். ஏழு நாடுகள் அந்தந்த நாட்டின் உயரிய விருதினை அவருக்கு அளித்து அவரை கௌரவித்தன. வேகமாக போக வேண்டுமென்றால் தனித்து ஓடுங்கள், நீண்ட தூரம் போக வேண்டுமென்றால் இணைந்து பயணம் செய்யுங்கள் என்ற ஆப்பிரிக்க பழமொழிக்கேற்ப நம் கர்தினால் கல்லேரியிலிருந்து சென்றதோ நீண்ட தூரம். அவருடன் பயணம் செய்தவர்கள் நிறைய பேர் இங்கு இருக்கிறீர்கள். அவருக்கு நீங்கள் அளித்த அன்பு, அரவணைப்பு, ஜெப உதவிகள் அனைத்திற்கும் நன்றி.
அகில உலக திரு அவைக்கு அழைத்து கொண்ட திருத்தந்தை புனித ஆறாம் பவுல் அவர்கள் நற்செய்தி அறிவிப்பு பணி குறித்து நவீன உலகில் மறைபரப்பு பணி என்னும் இதழில் நற்செய்தி அறிவிப்பு பணி என்பது தூய ஆவியாரின் துணையின்றி நடத்தப்பட முடியாது என்றார். கல்லேரியிலிருந்து, பாண்டிச்சேரியிலிருந்து, தமிழகத்திலிருந்து, பெங்களூரிலிருந்து அழைக்கப்பட்ட நம்மில் ஒருவர் வாயிலாக தூய ஆவியார் திரு அவையின் நற்செய்தி அறிவிப்பு பணியை பதினான்கு ஆண்டுகளாக பொறுப்பேற்று ஆற்றிட அவருக்குள்ளிருந்து செயலாற்றினார். இந்த பதினான்கு ஆண்டுகளையும் அநேகர் இன்றும் இவை தனித்துவமான அருளை பெற்ற ஆண்டுகள் என்று போற்றுகின்றனர். இறுதியாக கர்தினால் ஆஸ்வால்ட் கிரேஷியஸ் எழுதியுள்ளது, கர்தினால் லூர்துசாமியின் தொலைநோக்கும் அவர் ஆற்றிய பணிகளும் மிக பெரியவை. இன்று வரையும் ரோமை தலைமை பீடத்தில் இவர் வகித்த இரு பொறுப்புகளுமே மிகவும் முக்கியமானதாகவாக கருதப்பட்டு வருகின்றன. இவை அனைத்திற்கும் மேலாக மேன்மை மிகு கர்தினால் லூர்துசாமி ஒரு புனிதமான குருவானவராக, இயேசு கிறிஸ்துவின் உண்மை சீடராக இருந்தார். அவரது கடின உழைப்பும் அவர் எடுத்த அனைத்து முயற்சிகளும் திரு அவைக்காகவும் கிறிஸ்துவுக்கு பணி செய்து அவரது இறையரசை பரப்புவதற்கு மட்டுமே. கர்தினால் லூர்துசாமியின் வாழ்வே, அவர் திருப்பணியே அவர் நமக்கு விட்டு சென்ற பாடமாக அமைந்துள்ளது. அதை உணர்ந்து மேலும் அவரை அறிந்து நம் வாழ்வில் பலனடைவோமாக. இத்தகைய புனிதமான மாமனிதரை நம் மண்ணில் நம் முன்னில் படைத்து பராமரித்த இறைவன் என்றென்றும் வாழ்த்தப் பெறுவாராக. நன்றி.